2 நாளைக்கு முன்னுங்க கேவி குப்பத்தில் நடக்குது. ஒரு பெண் தனியாக ட்ரெயினில் வருகிறார். சித்தூர் போக வேண்டிய பெண். அது ஒரு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட், தனியாக இருக்கின்றார். கேவி குப்பத்தை சேர்ந்தவர் அந்த ட்ரெயினில் ஏறுகின்றார். She is pregnant, 4 months pregnant. அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தி கை காலை உடைத்து ட்ரெயினிலிருந்து வெளியே தள்ளுகிறார். இது 2 நாளைக்கு முன்ன நடந்தது. மனிதாபிமானம் எங்கே சென்றது? அன்பும் அருளும் உடையாருக்கு அவருக்கே பண்பும் பழக்கமும் உண்டு. இதான் திருக்குறள் சொல்கிறது. ஆனால் நம் மனிதானுபவம் எங்கே போய்விட்டது? இதெல்லாம் இருந்தால் தான் ரத்தம் தானம் கொடுக்க முடியும். இதெல்லாம் போய்விட்டது. இதுக்கெல்லாம் காரணம் ஆசை. என்ன ஆசை? நம் பெரியவர்கள் சொன்னது 3 ஆசை: பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை. இது மூன்றும் தான் இவருக்கும் காரணம். ஆசை பெற்றெடுத்து 2 குழந்தைகள், பொறாமை, அதுதான் கோபம். இது ரெண்டு தான் எதுக்கு ஆசையில் வர்றது தான். இதெல்லாம் இருந்தால் தான் மனிதனாக இருந்தால் தான் ரத்தம் கொடுக்க முடியும். அதெல்லாம் should be a human being first.